யாராவது வீட்டுக்குள்ள?
யாரா இருந்தா நீங்க ஒத்துக்குவீங்க. பிச்சைக்காரி உனக்கு அவ்வளவு திமிரா?
அட நீதான் இருக்கிறியாக்கு.
பின்ன நீ கூப்பிட்ட உடனே கலெக்டர் வருவார்னு எதிர்பார்த்தியா? ஏய் ஓல்டு பெக்கர், என்ன பார்த்தா உனக்கு அவ்வளவு கேவலமா தெரியுதா? உனக்கு பிச்சை போடுறதே பாவம், ஓடி போயிரு.
அட தள்ளுறானா?
தள்றாவா? ஏய் டீசென்ட் இல்ல, டிசிப்ளின் இல்ல. சை சொன்னாங்க. ஏய் பேட் ஸ்மெல். ஏய் ஏய் பிச்சைக்காரி, உனக்கு என்ன தெனா விட்டு இருந்தா எங்க வீட்டு திண்ணையில உட்கார்ந்துட்டு எங்க வீட்டு தூண்ல சாஞ்சிட்டு காலை தூக்கி மேல போடுவேன். எந்திரிச்சு வெளிய போடி.
அட சும்மா கத்திட்டு இருக்காம போய் ஒரு கிலோ கொழுப்பு கறி எடுத்துட்டு வந்து ஆயில் இல்லாம இஞ்சி தட்டி போட்டு குழம்பு வையே, சாட் போட்டு ஒரு நாள் இருந்துட்டு போலான்ட்டு இருக்கிறேன்.
ஏண்டி, நான் என்ன செட்டிநாட்டு சமயக்காரனா? நல்ல வாய்க்கு ருசியா வக்கனையா செஞ்சு கொடுக்க சொல்றேன். என்ன திமிரு?
ஒரு வீட்டு சோறு திங்கிறவனுக்கு உனக்கு இவ்வளவு திமிர் இருந்தா பத்து வீட்டு சோறு திங்கிறவனுக்கு எனக்கு எவ்வளவு திமிர் இருக்கும்னு.
வாய் இவளுக்கு ரொம்ப நீளுது விட்டனா ஒண்ணு.
My son stop it.
ஒய்டா தகப்பா.
மேடத்தை அடிக்காதீங்க.
என்னது மேடமா?
ஆமா, சின்ன மேடம். ஐ மீன் உங்களுக்கு சித்தி முறையாது.
ஐயோ, எனக்கு தலை சுத்தி சுத்தி வருதே. டே, கேவலம் ஒரு பிச்சைக்காரி கூட நீ விட்டு வைக்கிறியாடா? ஐயோ, உங்க மூஞ்சிகளுக்கு தீம் மியூசிக் வேற, அதுல ஸ்மோக் எஃபெக்ட் வேறயா? டே, திரும்பி உட்காரா. எங்க பெக்கர் மேடம், எப்படி நீங்க இந்த கடலாமைய வச்சுக்கிட்டீங்க?
நீ நினைக்கிற மாதிரி நான் ஒன்றும் ரெகுலரா வச்சுக்கல, அப்பப்ப சீசனுக்கு வந்துட்டு போவேன்.
பின்ன சீசனுக்கு வந்து போறதுக்கு இவன் என்ன குற்றால அருவியா? இல்ல அப்பப்ப வந்து போறதுக்கு நீங்க என்ன வேடந்தாங்கல் பறவையா? ரொம்ப லொள்ளு பேசுறீங்களே.
My son.
டேய் தகப்பா, போடா அப்பிடுவேன்.
மகனே, ஐயன் அப்படியெல்லாம் பேசக்கூடாது கண்ணு.
நான் உங்களுக்கு மகனா? நீங்க எனக்கு தாயா?
சீச்சி, நீ எனக்கு மகனாக முடியாது. என் மகன் ஊட்டி கான்வென்ட்ல படிக்கிறான்.
டேய் தகப்பா, கேட்டியாடா? பிச்சைக்காரியோட சன் ஊட்டி கான்வென்ட்ல படிக்கிறான். நம்ம ஊர் நாட்டாமையோட பங்காளி நீ, உன் சன் நம்ம ஊர் கார்பரேட் ஸ்கூல்ல நான் படிச்சேன். எங்க பாட்ட காசை கண்ட இடத்துல நீ இறச்சி விட்டுருக்க. இன்னைக்கு உன்னை செம பெரட்டு பெரட்டா விட மாட்டேன். டேய் இருடா, நீ எங்க போனாலும் விட மாட்டேன்.
My son சொன்னா கேளுங்க.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.